வணக்கம், ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, சங்கரன்கோவில் டு புளியங்குடி மெயின் ரோட்டு மேலே ஒரு ஆறரை சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, இதுதான் அந்த இடம். நண்பர்களே, மெயின் ரோடு ஃப்ரண்டேஜ் அறுபது அடி இருக்குது. இந்த இடத்து மேல் ஓரமும் அந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதில் ஒரு இருபது அடி பாதை உள்ள இந்த இடத்த ஒட்டியே இருக்குது. கார்னர் கார்னர் மனை, வடக்கு சைடு ரோடு, மேலே சைடு ரோடு. சென்ட் நாலு லட்ச ரூபா கேட்காங்க, பேச்சுவார்த்தைக்கு உள்பட்டது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நண்பர்களே, Sivan Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக அருமையான இடம், ஒரே கையெழுத்து, தனி பட்டா பத்திரம் வரைபடம். நண்பர்களே, நாலு லட்ச ரூபா ரேட்டு இல்லை, பேசிக்கலாம் குறைச்சி. கார்னர் இடம், ரெண்டு சைடுமே பாதை இருக்குது. மிக அருமையான இடம். புளியங்குடி டு சங்கரன்கோவில் ரோட்டு மேலே இருக்குது. பக்கத்துலலாம் வீடுக இருக்குது பாருங்கள். இதுக்கு அடுத்து எல்லாமே வீடுக தான், மக்கள் குடியிருப்பு பகுதி. செம்மண் பூமி, ரோடு ஃப்ரண்டேஜ் அறுபது அடி இருக்குது. பில்டிங் கட்டலாம், லைன் கடை கட்டலாம், குடோன் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், எதுக்குனாலும் யூஸ் ஆகும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, விட்டு விடாதீங்க. மிக அருமையான இடம், ஊருக்கு பக்கத்திலே கிடக்கு. ஒரே ஓனரு, இடம் பார்க்கன்னு சொல்லுவாங்க. முத நாள் கால் பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, டைரக்ட் ஓனர்கிட்டே பேசலாம். ஓனர் நாலு லட்ச ரூபா சொல்லியிருக்காரு, குறைச்சி பேசலாம். ஆறு சென்ட், ஆறரை சென்டு நிலம், அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. வணக்கம்.